இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அண்மையில பள்ளி படிப்பை முடிச்ச சூர்யா ஜோதிகா மகள் தியா தற்பொழுது சினிமாவில் ஹீரோயினா நடிக்க போறாங்க அப்படின்ற தகவல் இப்போ வெளியாகியிருக்கு. தமிழ் சினிமால உச்ச நட்சத்திர ஜோடிகள்ல சூர்யா ஜோதிகா இவங்களும் அடங்குவாங்க. சுமாரா நான்கு வருஷங்கள் காதலிச்சு பெற்றோர்கள் சம்மதத்தோட ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு தற்பொழுது ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. திருமணமாகி பல வருடங்கள் கடந்திருந்தாலும் சூர்யா ஜோதிகாவோட காதல் விவகாரம் இன்னும் பேட்டிகள்ல பேசப்பட்டுட்டு வருது. ஆரம்ப காலங்கள்ல சூர்யா ஜோதிகாவோட காதல்ல சிவகுமார் ஏத்துக்கல அப்படின்னும் அதுக்கப்புறம் நான்கு வருடங்களுக்கு அப்புறம் ஏத்துக்கிட்டதாகவும் ஒரு கதை இருக்கு. இந்த நிலையில நடிகர் சூர்யாவோட குழந்தைகளான தேவ், தியா ரெண்டு பேரும் அடுத்தடுத்து சாதனைகளை செஞ்சுட்டு வராங்க. அந்த வகையில சூர்யா ஜோதிகாவோட அன்பு மகள் தியா இயக்குனர் ஆகி இருக்கிறதா சூர்யா பதிவு ஒன்ன பகிர்ந்திருக்காரு. இதை தொடர்ந்து குஷி படத்தோட பார்ட் டூ எடுக்கணும் அப்படின்னு தயாரிப்பாளர் ஏ எம் ரத்னம் பேசியிருக்காரு. தளபதி விஜயோட மகன் நல்லா வளர்ந்துட்டதுனால அவரை ஹீரோவாகவும் பள்ளி படிப்பை முடிச்ச தியாவை ஹீரோயினாகவும் வச்சு எடுக்க இந்த திரைப்படம் உருவாகும் அப்படின்னு செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதுக்கு பதில் கொடுத்திருக்க எஸ் ஜே சூர்யா, சில அதிசயங்கள் உருவாக்க முடியாது, அதுவாகவே நடக்கணும், இறைவன் அமைச்சு கொடுத்தா அது நல்லாவே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குஷி பட ரீ ரிலீஸ் விழாவின் போது இயக்குனர் எஸ் ஜே சூர்யா பேசினது இணையவாசிகளுக்கு பல சந்தேகங்களை தூண்டியிருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.